வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, டோரஸ்ன்ற ஒரு ஷேப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் ரொம்ப ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சப்ஜெக்ட். இது ஏன் ரொம்ப குழப்பம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நம்ம பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வந்து ஒயரிங் ஆகலை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ இதை வந்து எப்படி ஆரம்பிக்கிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டூ டி வேர்ல்டுலேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த டூ டி வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஷேப்ஸ் இருக்கும். இந்த ஷேப்ஸ்லலாம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம வந்து மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரலாம். அதே மாதிரி சைடு வேஸில் போயிட்டு வரலாம். அதாவது ரைட் லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் போயிட்டு வர முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டூ டி வேர்ல்டுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். அதாவது நம்மளால் த்ரீ டி வேர்ல்டு மாதிரி மூவ் பண்ண முடியாட்டி மேலே கீழே சைடு லெஃப்ட் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண முடியும். இப்போ இந்த டூ டி வேர்ல்டு இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற ஒரு ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ நான் எடுத்துக்க போகிறேன். இதை வந்து ஃபோல்டு பண்ணி நான் வந்து சிலிண்டராக மாற்றுறேன். இப்படி சிலிண்டராக மாற்றினதை வந்து என்ன பண்ணுறேன்னா ரெண்டு சைடையும் ஜாயின் பண்ணுறேன். இப்படி ஜாயின் பண்ண ஷேப்புக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டோரஸ். அதாவது பார்த்தீங்கன்னா உளுந்த வடை மாதிரி இருக்கும். இந்த ஷேப்புக்கு பேர் தான் டோரஸ். இப்போ இந்த ஸ்கொயர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா டூ டி, இந்த டோரஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி. ஸோ டூ டிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி ஷேப்பை வந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு மனுஷனை வந்து அந்த டோரஸ் ஷேப்புக்குள்ளே இருக்கிறத இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த டோரஸ் ஷேப்பில் இருக்க மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டி வேர்ல்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம். ஆனால் இந்த டூ டி வேர்ல்டில் இருக்கிற பழக்கத்தினால இந்த த்ரீ டி வேர்ல்டுக்குள்ளே திடீர்னு வந்ததுனால அவர் என்ன யோசிக்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரவுண்டை வந்து சுற்றி வந்தாலுமே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அது எண்டு கிடையாது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் போக முடியும். ஸோ அவர் அவருடைய பிரெயினை பொறுத்த அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபினைட்டான ஒரு உலகம் மாதிரி அவர் நினச்சிப்பாரு. அதாவது சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வர முடியும். இதே இப்போ நம்ம வேர்ல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வரோம். நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி வேர்ல்டு. இந்த த்ரீ டி வேர்ல்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டோரஸாக மாற்ற போகிறோம். அதாவது ஒரு கியூபை வந்து பார்த்தீங்கன்னா டோரஸாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறோம். அப்படி டோரஸாக மாற்றினோன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டி டைமென்ஷனில் போயிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஃபோர் டி டைமென்ஷனை நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க முடியாது. ஏன் யோசிக்க முடியாதுன்னா, நம்ம பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி வேர்ல்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகி பழகிருச்சு. ஸோ நம்மளால் ஃபோர் டி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு டோரஸ் வந்து உருவாக்கிட்டோம். இப்படி உருவாக்கின டோரஸ்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாருமே நடந்துகிட்டு இருக்கோம், உலாவிட்டு இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய அர்த்தம். அதாவது நம்ம வந்து ஏர்த்தில் இருக்கோம். ஏர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்கி வே கேலக்ஸிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி கோடிக்கணக்கான மில்கி வே கேலக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யூனிவர்ஸில் இருக்குது. இந்த ஒரு யூனிவர்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான யூனிவர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நம்மளுடைய மொத்த யூனிவர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் டி டோரஸ்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது, நிறைய எங்கே வேணாலும் மூவ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும் நம்ம இந்த ஃபோர் டி டோரஸ்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியரி வந்து சொல்லப்படுது. இது ஏன் பாசிபிள்னு கேட்டிங்கன்னா, டூ டி ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து நம்மளால் த்ரீ டி டோரஸை உருவாக்குறப்ப த்ரீ டி ஆப்ஜெக்ட் எடுத்து ஃபோர் டி டோரஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்றது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம பிரெயின் அப்படி நினச்சாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிபிளாக இருக்கிற ஒரு விஷயம்தான். நன்றி.